கோயில்ல அலங்காரமா இருந்தாலும் அலங்கோலமா இருந்தாலும் சாமி சாமி தான். அதுவும் எடுத்து வச்சு கும்பிடுற சாமி இல்ல, எப்பனாலும் கும்பிடுற சாமி. இந்த மாதிரி சாமி ஒண்ணு மட்டும் என் வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்க, தென்மலை மட்டும் இல்ல தெக்க பூரா என் பேரு.
என்னண்ணே வெள்ளிக்கிழமை அதுவுமா ஆத்தாவை பார்க்காம போனா எப்படிங்க?
ஆத்தாகன் வளர ஆரீராரோ பாடும் புள்ள, எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன்.
கண்ணெல்லாம் பூத்து போயிருச்சு இல்ல, அப்படி ஒரு விஸ்வரூபம். நம்ம வேட்டக்கருப்பு மாதிரி வானத்துக்கும் பூமிக்குமா அப்படியே நம்ம பெரியய்யாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி போனதியா. வேண்டான்னு சொன்னவன தானா எப்படி விலகி போகும்?
கடல் கடந்து போயிட்டு வந்தாலும் ரத்தத்தில் ஊறினது மாறுமாய்யா? சிங்கம் எப்பவுமே சிங்கம் தான் ஐயா. வாடி வாசலை பிடுங்கிக்கிட்டு வெளியில் வர்ற காலை மாதிரி எப்படி நிற்கிறாரு பாருங்க. டெண்டு கொட்டாயில் வாத்தியார் படம் பார்க்குற மாதிரிலாம் இருக்குது.
ஊரெல்லாம் உசுருன்னு நேசம் வச்சானே, சனமெல்லாம் பெருசுன்னு ஆசைப்பட்டானே தாயே.
அம்மா.
மகமாயி தாயே நீ மனமாறணும், மகராசி கோட்டையில் குடியேறணும். கருமாரி தாயே நீ கண் பார்க்க.